நண்பர்களுக்கு வணக்கம். இது தென் தமிழகத்தில் உள்ள ஒரு வாழை ரகம். அதாவது வெள்ளை தொழுவன் அல்லது நாட்டு தொழுவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம். இது தென் தமிழகத்தில் ரஸ்தாளியை சார்ந்த பல ரகங்கள் உண்டு. ரஸ்தாளிக்குள்ளே பல ரகங்கள் உண்டு. அதுபோக ரஸ்தாளியிலிருந்து ஃப்ளேவர் அண்டு டேஸ்ட்டில் முற்றிலும் வித்தியாசப்படக்கூடிய 2 ரகங்கள் உண்டு. அதுதான் தொழுவன் மற்றும் கோழிக்கூடு வாழைப்பழங்கள். இது தொழுவன் ரகம். தொழுவனுக்குள்ளே 3 வகையான ரகங்கள் உண்டு. இது நாட்டு தொழுவன். இது போக நெட்டை தொழுவன் ஒன்று உண்டு. அது தாறு நல்லா பெருசாக போடும். இதுதான் நாட்டு தொழுவன். தென் தமிழகத்தில் பயிரிடப்படுகிறது. மற்ற தமிழகத்தில் பிற இடங்களில் இதன் பெயர் கூட தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மிகவும் சுவையான பழங்களை தரும். ரஸ்தாளி போன்ற ஃப்ளஷ் இருக்கும், ஒயிட்டு ஃப்ளஷ்ஷு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாழை வந்து கட்டையாக தான் இருக்கும். 10 அடி, அதாவது நேந்திரன் வாழைகள் போன்று 10 அடி 11 அடிக்குள்ளே இருக்கும். இதுதான் வாழை வயல். வாழை வயலில் தண்ணி நிற்கிறதுனால தண்ணியை வடிய வச்சுருக்காங்க. மேட்டு பாத்தியாக வச்சுருக்காங்க. வாழைகள் பொதுவாக இப்படி தான் பண்ணுவோம். வாழைகளுக்கு 3 அல்லது 4 நாள்களுக்கு ஒரு தண்ணி போதும். இங்கே குளங்களெல்லாம் பெருகி இருக்கிறதுனால வயலெல்லாம் தண்ணியாக நிற்கிது. இந்த மேட்டு பாத்தி எடுப்பதனால வாழை கிழங்குகள் வந்து அழுகாதபடிக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த வாழை ரகத்தில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், மற்ற எல்லா வாழை ரகங்களுக்கும் கம்பு கொடுக்கணும். வாழை கம்பு, இங்கே வாழை வாரின்னு சொல்லுவாங்க. சவுக்கு அல்லது யூக்கலிப்டஸ் கம்பு வந்து நல்லா முதிர்ந்த கம்பை வந்து முட்டுக்கு கொடுப்பாங்க. 4லேருந்து 6 வருடங்கள் வந்து அதை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த வாழை ரகத்துக்கு அந்த கம்பு தேவையில்லை. நேந்திரன் வாழையோட அறுவடை காலம் 10 மாதங்கள், ரஸ்தாளி வாழையோட அறுவடை காலம் 11 மாதங்கள். இந்த தொழுவன் வாழையோட அறுவடை நாட்கள் வந்து 12 மாதங்கள், ஒரு வருடம், ஒரு வருட பயிர். இது சில வாழைகள் கொஞ்சம் வளர்த்தியாக இருக்குது, சில வாழைகள் நல்லா குள்ளமாக தான் இருக்குது.
வாழை வந்து கிட்டத்தட்ட 8 அடி உயரம் தான் இருக்குது. கொலை பிடிச்சிருக்கு, நல்லா விளைஞ்சிட்டு கொலை. நாளைக்கு வெட்டக்கூடிய பருவத்தில் இருக்குது. நாளைக்கு ஒரு 50-60 கொலை வெட்டலாம். இதில் இன்னொன்று, தூர் பெருசாக இருக்கும், கன்று நல்லா ஹெல்த்தியாக பெருசாக வரும், சின்ன கண்களும் இருக்கும். கன்று எண்ணெய் வந்து அதிகம் பிடிக்காது. ரஸ்தாளியில் நிறையா பிடிக்கும், நேந்திரனில் நிறையாவோ குறையாவோ பிடிக்கும். ஆனால் இதில் பொதுவாகவே கன்றுகளோட எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். இது ஒரு அருமையான ரகம், சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையானது. ரஸ்தாளி நேந்திரன் போல் கமர்ஷியல் மார்க்கெட்டு கொஞ்சம் கம்மி தான் இதுக்கு. ஆனால் அரிதான வகை. இந்த தொழுவனில் 3 ரகங்கள் உண்டு. இது நாட்டு தொழுவன், இன்னொன்று நெட்ட தொழுவன், இன்னொன்று காய்கள் வேறுபாடு அமைப்போடு இருக்கும், அது இன்னொரு வகை தொழுவனும் உண்டு. வாழை கிழங்குகளுக்கு பக்கத்தில் தண்ணி பாயக்கூடாதுங்கிறதுனால வாழை மரத்தோட 2 பகுதியிலையும் ஒவ்வொரு முழத்துக்கு பார் மாதிரி போட்டிருப்பாங்க. இது ஒரு மேடு, அதுக்கப்புறம் ஒரு காலு, இதில் தண்ணி பாயும். இந்த தண்ணியை மொத்தமாக கீழே வடிய வச்சுருவாங்க. இதுதான் நம்முடைய தொழுவன் வாழை வயலின் அமைப்பு. Thanks for வாட்சிங்.